வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பகல் நேரத்திலேயே உதகை சாலையில் உலா வந்த கரடி! வனவிலங்குகளின் சுதந்திரமும் மனிதர்களின் பாதுகாப்பும் சமநிலையை தேடும் நீலகிரி. நீலகிரி மலைத்தொடரில் வனமும் மனித வாழ்வும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த நிலையில், பகல் நேரத்திலேயே உதகை மஞ்சூர் கோவை சாலையில் பெரிய கரடி ஒன்று உலா வந்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களாக நீலகிரி மாவட்டத்தில் அருகில் உள்ள வனப்பகுதிகளில் இருந்து வனவிலங்குகள் உணவு தேடி சாலைகளுக்கு வருவது வழக்கமாகிவிட்டது. இதன் தொடர்ச்சியாக உதகையிலிருந்து மஞ்சூர் வழியாக கோவை செல்லும் சாலையில் சரிடி பகுதியில் முதல் கொண்டை ஊசி வளைவு வரை பெரிய கரடி ஒன்று சர்வசாதாரணமாக நடமாடி வந்தது. அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள் திடீரென சாலையில் தோன்றிய கரடியை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பலர் வாகனங்களை நிறுத்தாமல் பாதுகாப்பான தூரத்தில் இருந்து செல்போனில் பதிவு செய்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. வனவிலங்குகள் எவ்வளவு நெருக்கமாக மனித வாழ்விடங்களுக்கு வந்துள்ளன என்பதையும், ஒரு சிறிய தவறும் பெரும் உயிர் ஆபத்தாக மாறக்கூடும் என்பதையும் இது உணர்த்துகிறது. வனத்துறையின் கடும் எச்சரிக்கை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து வனத்துறையினர் முக்கிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளனர். வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள பகுதிகளில் வாகனத்தை நிறுத்தி கீழிறங்க வேண்டாம். செல்போன் எடுத்து செல்போன் எடுத்து படம் அல்லது வீடியோ எடுக்க முயற்சிக்க வேண்டாம். குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த கவனத்துடன் செல்ல வேண்டும் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். வனவிலங்கு ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகையில், கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலைக்கு வருவது அவற்றின் குற்றமல்ல. வனப்பகுதிகளில் உணவு பற்றாக்குறை, மனித தலையீடு, சாலைகள் மற்றும் குடியிருப்புகள் அதிகரிப்பு ஆகியவை வனவிலங்குகளை வெளியே வர வைக்கிறது என தெரிவித்தனர். இந்த நிலையில் வனவிலங்குகளின் சுதந்திரம் மதிப்பது மனிதர்களின் பொறுப்பாகும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். உதகை மஞ்சூர் சாலை என்பது குறுகிய வளைவுகள், கூர்மையான வளைவுகள், அடர்ந்த வனப்பகுதி என அமைந்துள்ளதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் வனவிலங்குகளை எதிர்கொள்ளும் போது தப்பிக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. குறிப்பாக கரடி போன்ற வனவிலங்குகள் திடீரென தாக்கும் அபாயம் உள்ளதால் பகல் நேரமாக இருந்தாலும் ஆபத்து குறையாது என வனத்துறை எச்சரிக்கிறது. பாதுகாப்பு பாதுகாப்பு இரண்டும் அவசியம். மனித பாதுகாப்பும் வனவிலங்குகளின் வாழ்வுரிமையும் இரண்டையும் சமமாக கவனிக்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் இது நினைவுறுத்துகிறது. வனவிலங்குகளை விரட்டுவது தீர்வு அல்ல. அதே நேரத்தில் மனித உயிர்களை அலட்சியப்படுத்தவும் முடியாது. நீலகிரி மலைத்தொடர் என்பது மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் பொதுவான வாழ்விடம். வனவிலங்குகளுக்கு அவற்றின் சுதந்திரம், மனிதர்களுக்கு பாதுகாப்பு என்ற இரண்டு இலக்குகளையும் சமநிலையில் வைத்தால்தான் இதுபோன்ற அபாயங்களை தவிர்க்க முடியும். ஒரு வீடியோவுக்காக உயிரை ஆபத்தில் இட்டுக்கொள்ள வேண்டாம். வனவிலங்கு நடமாட்டம் உள்ள இடங்களில் எச்சரிக்கையுடன் பயணிப்பதே பாதுகாப்பு என வனத்துறை எச்சரித்துள்ளது.